ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். எல்லோரும் businesstamila சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு நாம் ramanathapuram.nic.in என்ற வெப்சைட்டில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நோட்டீசஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்ட நல்வாழ்வு சங்கம், ராமநாதபுரம் மற்றும் பரமக்குடி சுகாதார மாவட்ட அலுவலகம் மற்றும் அதன் கீழ் இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பிளாக் அதுக்கு வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து 21 காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 13 காலி பணியிடம் இருக்குது. க்ளீனருக்கு வந்து 2 காலி பணியிடம் இருக்குது. டிரைவருக்கு வந்து 2 காலி பணியிடம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயசு வந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும். தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வேலைக்கு வந்து 24ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணும். ஃபில் பண்ண அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலகம் ராமநாதபுரம் ஆஃபீஸில் வந்து நேர்லேயோ சப்மிட் பண்ணலாம் அல்லது தபால்லையும் அனுப்பலாம். இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்க்கலாம் வாங்க. 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வந்து வேணும், காப்பி தான் வேணும். எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் காப்பி வேணும். மார்க் ஷீட், ரேஷன் கார்டு அல்லது ஆதார் கார்டு, அதே மாதிரி experience certificate, no objection certificate, இதோட காப்பியை வந்து அட்டாச் பண்ணாலே போதும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி அனுப்புங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.